ஒரு நிமிஷத்தில் புடவை மடிக்கிறதுக்கும் நம்ம மடித்து வைக்கிற புடவை கீழே விழுந்தாலும் கலைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது கூட நம்ம பார்க்க போகிற இந்த கிச்சன் டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுங்க. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போடவும் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு காம்பஸ் எடுத்திருக்கேன். பொதுவாக நம்ம ப்ளவுஸில் ஹூக் பிஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம ஊசி நூல் வச்சு தப்போம். அப்படி ஊசி நூல் இல்லாமல் ஒரே நிமிஷத்தில் ஜாக்கெட்டில் இருக்க அந்த ஊக்கை நம்ம இப்போ தைக்க போகிறோங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற ஜாக்கெட்டில் சடனாக அந்த மாதிரி அந்த ஊக்கு பிஞ்சு வந்துருச்சுன்னா அதை மறுபடியும் நம்ம கோர்க்கிறதுக்கு நமக்கு ஊசி நூல் தேவைப்படும். சப்போஸ் நம்மக்கிட்ட ஊசி நூல் இல்லைனாலும் நம்ம இதை சுலபமாக இந்த ஊக்கை நம்ம தச்சு விடலாம். அது எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ நான் என்கிட்ட இருக்க ஒரு ப்ளவுஸில் ஹூக்கு பிஞ்சு வந்துருச்சு. இந்த ஊக்கை நான் மறுபடியும் இந்த ப்ளவுஸில் மாட்டி விட போகிறேன். இதுக்கு நமக்கு தேவை இது போல் காம்பஸ், அப்படி இல்லைன்னா நல்ல பெரிய சைஸில் இருக்கிற ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. இந்த காம்பஸை இந்த ஜாக்கெட்டோட லைனிங் கிளாத் உள்ளே விட்டு இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஊக்கு எடுத்துக்கலாங்க. நம்ம ஊக்கை நம்ம ஏற்கனவே மாட்டியிருக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடில் விட்டு இந்த மாதிரி வெளியில் எடுத்து இப்படி ஒரு லாக் கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த போட்டிருக்க ஓட்டையை விட்டு அது வெளியில் வராது. இதனால ஹூக் நமக்கு மறுபடி பிஞ்சும் போகாது. நமக்கு அவசரத்துக்கு இந்த ஐடியாவை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹூக்கை நம்ம ரொம்ப சுலபமாக கண்ணிமைக்கு நேரத்தில் மாட்டி விட்டுட்டோம். இது ஒரு சூப்பரான ஹேக், கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து நான் ஒரு பெரிய பெட்ஷீட் எடுத்திருக்கேன். குளிர் காலத்தில் தான் நம்ம இது போல் கொஞ்சம் வெயிட்டான பெட்ஷீட் யூஸ் பண்ணுவோம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த பெட்ஷீட் எல்லாத்தையும் கபோர்டில் மடித்து வச்சுருப்போம். அப்படி நீங்கள் மடித்து வச்சுருக்கிற இந்த பெட்ஷீட்டை இது போல் எடுத்துக்கோங்க. இந்த பெட்ஷீட்டை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா அகலமாக பரப்பி எடுத்துகிட்டு இது போல் மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதோட ஆப்போசிட் சைடில் நீங்கள் அது போல் மடிக்காமல் அதை இது போல் உங்களால் எவ்வளோ ரோல் பண்ண முடியுமோ இந்த மாதிரி ரோல் பண்ணி மடித்து எடுங்க. நல்லா ரோல் பண்ணிவிட்டு இந்த சைடில் நம்ம மடித்து வச்சுருக்கிறதுல ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கும், அது உள்ளே இதை நுழைச்சி நல்லா இதை ஈவனாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்காக செய்கிறோன்னா, நம்ம வீட்டில் சடனாக கெஸ்ட்டு வந்துட்டாங்கனாலோ இல்லை நம்ம வீட்டில் தலையணை கொஞ்சம் கம்மியாக இருக்குதுனாலோ இதை நம்ம ஒரு அவசரத்துக்கு தலையணையாக பயன்படுத்தலாம். தலையணை இல்லாத டைமில் இது போல் பெட்ஷீட் வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப சுலபமாக ஒரு தலையணையை நம்ம குயிக்காக ரெடி பண்ணிடலாம். சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் செவுத்து பக்கம் தூங்கும்போது தலை இடிக்காமல் இருக்கிறதுக்கு இதை நீங்கள் அந்த ஓரத்தில் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட்டான பெட்ஷீட்டை குளிர்காலத்தில் மட்டும் இல்லைங்க, நம்ம வெயில் காலத்துலேயும் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்து நான் இந்த மாதிரி நைஸான ஒரு புடவை எடுத்திருக்கேன். இந்த புடவையை நம்ம என்ன தான் மடித்தாலும் இந்த புடவையோட அடிப்பகுதி மேல் பகுதியில் அந்த மடிப்பு லெவலாகவே இருக்காது. அங்கங்கே நமக்கு வெளியில் பிசுறு தட்டிகிட்டே இருக்கும். அதுவும் புதுசாக புடவை கட்டுறவங்க, புதுசாக புடவை மடிக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எப்படி மடித்தாலும் அந்த புடவை ஈவனாக இருக்கவே இருக்காது. ஏன்னா இந்த சாரீ ஒரு மாதிரி வழுக்கிக்கிட்டே போகும். இதனால நமக்கு ஒழுங்காக மடிப்பு எடுக்க வரவே வராது. இப்போ நான் சொல்கிற இந்த ஐடியாவில் மடித்து பாருங்கள். ஒரே நிமிஷத்தில் மடித்து எடுத்துடலாம். இப்போ இது மாதிரி சப்பாத்தி திருப்புற ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இதை இந்த புடவையோட நம்ம இடுப்பில் சொருகிற பகுதியில் இந்த மாதிரி நுழைச்சி விட்டுக்கோங்க. இப்போ அந்த இடுக்கி வச்சு அந்த புடவையோட ஒரு முனையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இன்னொரு முனையில் புடவையை கொஞ்சம் வெளியில் தள்ளி உங்களோட கை விரலில் வச்சு அமுக்கி பிடிச்சிக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க. இந்த புடவையை இந்த மாதிரி இந்த இடுக்கியை சுற்றி நம்ம சுற்றி சுற்றி எடுக்க போகிறோம். ரெண்டு மூணு முறை சுற்றுனதுக்கப்புறம் இந்த புடவையை லேசாக உதறி விடுங்க. இல்லைனா புடவை அடியில் ஃபுல்லாக சுற்றிக்கும். இது போல் நீங்கள் உதறி உதறி மறுபடியும் சுற்றி விடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ரொம்ப சுலபமாக இந்த புடவையை நீங்கள் மடித்து எடுத்துடலாம். உங்ககிட்ட இது போல் புடவை இருக்குதுன்னா இந்த மெத்தடில் மடித்து பாருங்கள். ரொம்ப குயிக்காக மடித்து எடுத்துடலாங்க. இது ஒரு சூப்பரான ஹேக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மடித்து எடுத்த இந்த புடவையை எப்படி பீரோவில் அடுக்கி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த புடவையை நம்ம பீரோவில் மடித்து வைக்கும்போது தவறுதலாக கீழே விழுந்துருச்சுன்னா ஃபுல்லாக களைஞ்சு போயிடுங்க. இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் மடித்து பாருங்கள். இந்த புடவை மடிப்பு கொஞ்சம் கூட களையாது. இப்போ அந்த சப்பாத்தி திருப்புற கரண்டியை வெளியில் எடுத்தாச்சு. இப்போ இந்த புடவையை இது போல் நீல வாக்கில் போட்டு விட்டுக்கோங்க. புடவையை இங்கேருந்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த புடவையோட ஆப்போசிட் சைட்லேருந்து ஒரு ரெண்டு மடிப்பு நம்ம மடிக்க போகிறோம். இந்த ரெண்டாவது மடிப்பு மடித்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மடித்து வச்சுருக்க அந்த மடிப்புக்குள்ளே ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பேக்கெட் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே இந்த புடவையை இது போல் நுழைச்சி லாக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க.
இப்போ இந்த புடவைய
நீங்கள் ஷெல்ஃபில், பீரோவில் எவ்வளோ உயரத்துலேருந்து கீழே தூக்கி போட்டாலும் இது கீழே விழுந்தாலும் களையவே களையாது. இந்த மடிப்பு நம்மளாக களைச்சால் மட்டுமே களையுங்க. இதனால புடவை மடித்து வைக்கும்போது பார்க்க நீட்டாகவும் இருக்கும். இந்த நைஸான புடவை அவ்வளோ சீக்கிரம் களையாமலும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட இருக்க எல்லா புடவையும் இது போல் பீரோவில் அடுக்கும்போது அளவுக்கு அதிகமான இடத்தையும் இது அடைக்காது. எது காரணம் என்னன்னா நம்ம இந்த மாதிரி புடவையோட அந்த பாக்கெட்குள்ளே இந்த புடவையோட மேட்சிங் ப்ளவுஸையும் உள்ளே வச்சு விட்டுறலாம். இதனால புடவையோட ப்ளவுஸை அடிக்கடி தேடணுங்கிற அவசியமும் இருக்காது. இப்போ அடுத்தது காட்டன் புடவை, பட்டு புடவையெல்லாம் நம்ம எப்படி மடிக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ நான் என்கிட்ட இருக்க பட்டு புடவையை இந்த மாதிரி நல்லா நீல வாக்கில் மடித்து வச்சுருக்கேன். இந்த புடவையை மறுபடியும் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்த இந்த புடவையை நல்லா உங்கள் கைகள்னால தேய்ச்சி விட்டுக்கோங்க. எப்பயுமே புடவையை, அதாவது பட்டு புடவையை பீரோவில் வைக்கும்போது அயன் பண்ணி வைக்காதீங்க. இப்போ நான் இந்த புடவையை ஒரு சைடு மடித்து எடுத்திருக்கேன். மடித்து எடுத்த புடவையோட அடிப்பகுதியில் இந்த புடவைக்கு மேட்சான ப்ளவுஸை இந்த இடத்துல நல்லா விரித்து இது போல் வச்சு விட்டுக்க போகிறேன். இப்போ இந்த புடவையை நம்ம ஏற்கனவே மடித்து விட்டுருக்கோம். இந்த மடித்த இந்த புடவையை மறுபடியும் இந்த ப்ளவுஸ்க்கு மேலே இது போல் தூக்கி போட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த ப்ளவுஸ் இந்த புடவையோட நடுப்பகுதியில் இருக்க மாதிரி வச்சுட்டு ப்ளவுஸோட இடுப்பு பகுதி, கை பகுதியை அந்த புடவையோட சேர்த்து மடித்து விட்டுருங்க. இப் இப்போ இந்த புடவையை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி மேலேருந்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கிறேன்.
இப்போ இந்த புடவையோட அடியிலேருந்து இன்னொரு மடிப்பை நம்ம ஏற்கனவே மடிச்சிருக்க அந்த மடிப்பு மேலே போட்டு விட்டுக்க போகிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இந்த புடவை சூப்பராக மடிச்சாச்சு. இதோட ப்ளவுஸும் இதிலே தாங்க இருக்கும். ப்ளவுஸோட இந்த புடவையை நம்ம சேர்த்து வைக்கும்போது நம்ம அடிக்கடி ப்ளவுஸை தேடணுங்கிற அவசியம் இருக்காது. இதை நம்ம மடித்து வைக்கும்போது அளவுக்கு அதிகமான இடத்தையும் அடைக்காது. சப்போஸ் அந்த சாரிக்கு மேட்சான ப்ளவுஸ் இல்லை அப்படின்னா நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இது போல் நீல வாக்கில் ரெண்டு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இப்போ ஆப்போசிட்லேருந்து இந்த சைட்லேருந்து அதுக்கு மேலே ஒரு மடிப்பை மடித்து போட்டுருங்க. இது நமக்கு கடைகள்லாம் கிடைக்கக்கூடிய மடிப்பு மாதிரியே இருக்குங்க. இது போல் கூட நம்ம புடவைகளை மடித்து பீரோவில் அடுக்கி வைக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்புங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறை நல்லா தடவி விட்டுக்கிறேன். கடாய் ஃபுல்லாகவும் நான் கோட் பண்ணுற மாதிரி தடவி விட்டுக்கலாம். இது எதுக்காக செய்கிறோன்னு சொல்கிறேங்க. இப்போ இந்த கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிக்க போகிறோம். நம்ம எதுக்காக இது ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்ம வீட்டில் முட்டை பொரியெல்லாம் செஞ்சோன்னா இது அந்த கடாயிலேயே ஒட்டிக்கும். இதனால் பாதி முட்டை வேஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லை, நம்ம அந்த கடாயை க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அப்படி உங்களுக்கு கஷ்டப்படாமல் இந்த முட்டை எதுவும் அந்த கடாயில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லெமனை அதில் பூசி விட்டோம். இது போல் செய்யும்போது முட்டை எதுவும் அந்த கடாயில் ஒட்டாது. அப்படியே ஒட்டுனாலும் லேசாக நம்ம அந்த கரண்டி வச்சு இது போல் கிளறும் போது அழகாக நமக்கு உதிர்ந்து வந்துடும். இதனால் முட்டையும் வேஸ்ட் ஆகாது. நமக்கு இதை கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணுங்கிற வேலையும் இருக்காது. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு மேகினா ரொம்ப பிடிக்கும். மேகியோ இல்லை ஏதாவது சாப்பாடோ நம்ம குழந்தைங்க பசியில் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி சூடாக கொடுத்தோன்னா உடனே அவங்களால சாப்பிட முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த சாப்பாடை உடனே ஆற வைக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. நல்லா சூடாக இருக்கிற இந்த சாப்பாட்டுக்கு மேலே இது போல் உங்கள் வீட்டில் இருக்கிற மூணு நாலு ஸ்பூனையும் ஃபோர்க்கையும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சாப்பாடை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க ஒரு மூணு நாலு ஸ்பூனை இது போல் வச்சு விட்டுருங்க. ஒரு ரெண்டு செகண்ட் கூட ஆகாது, இதில் இருக்க சூடு எல்லாமே குறைஞ்சி போய் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு வந்துருங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.